தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விவசாய கல்லூரியில் தேவேந்திரகுல மாணவி மர்ம மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சிவகங்கை மாவட்டம் சேது பாஸ்கர விவசாய கல்லூரியில் பிரீத்தி தேவி என்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவி மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். சிவகங்கை மாவட்டம் சேது பாஸ்கர விவசாய கல்லூரியில் பிரீத்தி தேவி என்ற தேவேந்திரகுல மாணவி மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். மர்மமான முறையில் இறந்துள்ளார். ஆனால் கல்லூரி நிர்வாகம் இது தற்கொலை என்று கூறி பிரச்சனையை முடித்துள்ளது. ஆனால் அந்த மாணவி மர்மமாக மரணமடைந்துள்ளார். அவருடைய மரணத்திற்கு அந்த கல்லூரியில் பணியாற்றுகின்ற ஊழியர்களும் படிக்கின்ற மாணவர்களும் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகிறது. தேவேந்திரகுல மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அவருடைய மரணத்தில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் லோக்கல் காவல்துறை அதை மூடி மறைத்து தற்கொலை என்று வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. லோக்கல் காவல்துறை மீது நம்பிக்கை கிடையாது. அவர்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் பணத்தை வாங்கி கொண்டு வழக்கினை மாற்றி பதிவு செய்துள்ளார்கள். ஆகவே தேவேந்திரகுல மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சமீப காலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் கல்லூரிகளில் தாக்கப்படுகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அதையும் மிஞ்சி போய் ஒரு மாணவி தற்பொழுது மர்மமான முறையில் மரணமடைந்துள்ளார். தேவேந்திரகுல மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு விசாரிக்காவிட்டால் கடுமையான போராட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டத்தில் கடுமையான போராட்டம் நடத்தப்படும். சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகையிடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக இந்த தேவேந்திரகுல மாணவி படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும். லோக்கல் காவல்துறை மீது நம்பிக்கை கிடையாது.